ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சுதந்திர தின ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இன்ஸ்டண்ட்டாக அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அளவுக்கு ஏதாவது கப் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை பொடியாக இருக்குன்னா பொடி சேர்த்துக்கோங்க, இல்லை ஏதாவது எசன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கடையிலேயே வறுத்த வேர்க்கடலையாக கிடைக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இந்த இடத்துல இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட பயன்படுத்தலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக பாதாம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் மொத்தமாகவே வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பை மட்டும் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா நைஸாக இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட நம்ம எந்த கப் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ந்த தேங்காய் துருவல், டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்க, கடையில் ரெடிமேடாக கிடைக்கும். இது நம்ம வீட்லேயுமே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஒன்றுமே இல்லைங்க, தேங்காய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சிட்டு கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காயவே நல்லா வறுத்துட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு பல்ஸில் ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்காதீங்க, அப்புறம் தேங்காய் வேர்க்கடலையில் சேர்த்துருக்கிறதுனால அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூடவே கால் கப்புக்கு கொஞ்சம் கூட பால் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பால் பொடி இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக கால் கப் சர்க்கரையே அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் எப்போவுமே வாங்கினதும் நல்லா காய்ச்சிட்டு தான் ஃப்ரிட்ஜில் வைப்பேங்க. ஸோ அதை அப்படியே எடுத்து நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒருவேளை அதிகமாகிருச்சு, ரொம்ப மாவு ஈரப்பதமாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் பால் பொடி சேர்த்து கலந்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலையை கூட நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈரப்பதமாக இருந்தால் மட்டும், இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த மாவை சரிசமமாக மூணு பகுதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பகுதி மாவில் ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் உங்களுக்கு கேசரி கலர் கடையிலே கிடைக்கும், அதை தான் நான் எடுத்திருக்கேன். சேர்த்து மாவோட நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு பகுதி மாவில் ரெட் கலர் ஃபுட் கலர் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது, நம்ம பிசையும் போது எண்ணெய் வந்து வருங்க. ஏன்னா நம்ம இதில் வேர்க்கடலை தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணி அதில் பிசைஞ்சிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே அந்த பேப்பரில் ஒட்டிக்கும். இல்லைன்னா ஏதாவது காட்டன் துணியில் கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் ஒன்று வந்து ஆரஞ்சு கலரில் ஒன்று வந்து வெள்ளையாக நம்ம அப்படியே வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஒரு கலர்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஒரு கலர்லேயும் ஒரு ஒரு உருண்டையை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அப்படியே அந்த உருண்டைகளை கையில் எடுத்து நம்ம லட்டு எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர லட்டு மாதிரி நீங்கள் உருட்டினீங்கனாலே அழகாக உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். ரொம்ப ஈஸி தாங்க. இப்படியே உள்ளங்கையில் வச்சு நம்ம ரவா லட்டு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்தோம்னா அழகாக உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேடா மாதிரி லைட்டாக வந்து அதை அழுத்தி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போது இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். நான் வந்து அந்த சாத்துக்குடி பிழியிற அந்த மூடி எடுத்திருக்கேன். அது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்பான எட்ஜ் இருக்கும். அதை வச்சு நம்ம மேலே லைட்டாக அழுத்தி எடுக்கும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு அழகான டிசைன் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது ஃபோக் ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் அப்படியே நாலு பக்கமும் அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே மாதிரியே நம்ம மீத வச்சுருக்க அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் ஒரு ஒரு உருண்டையாக மூணு ஒன்று ஒன்றுலையும் எடுத்துட்டு இந்த மாதிரி கையில் நல்லா உருட்டிட்டு அழுத்தி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டில் கலர் சேர்க்கறது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே அந்த வெள்ளை கலராகவே இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டுட்டு பர்ஃபி மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, எல்லா ஸ்வீட்டும் செஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் நம்ம பெரிய பெரிய ஸ்வீட்டாக செஞ்சுருக்கோம். நீங்கள் அந்த உருண்டைகளை இன்னும் கொஞ்சம் சின்னதாக பிடிச்சிங்கன்னா சின்ன சின்ன ஸ்வீட்டாக வரும். இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸ் ஏதாவது தூவிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு ட்ரை கலர் ஸ்வீட் வந்து ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.